ஓம் நம சிவாய். இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது பஞ்சாட்சர மந்திரத்தை பற்றி தகவல். போன வீடியோவிலேயே பஞ்சாட்சர மந்திரத்தை பற்றி பார்த்தோம். அதோட தொடர்ச்சி தான் இது. இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை பற்றியும் அதோட பலன்கள் மகிமைகள் பற்றியும் அகத்தியர், திருமூலர், காகபூஜண்டர் இந்த மாதிரி சித்தர்கள் எழுதியிருக்காங்க. அந்த மந்திரத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அந்த மந்திரம் பஞ்சபூதங்களோடு தொடர்புடையது. இந்த மந்திரத்துல சிவய நம அப்படிங்கிறது ஆகாயத்தோட தொடர்புடையது. மசிவ என அப்படிங்கிறது காற்றோட தொடர்புடையது. நம சிவய அப்படிங்கிற மந்திரம் நெருப்போட தொடர்புடையது. எனம சிவ அப்படிங்கிற மந்திரம் நிலத்தோட தொடர்புடையது. வயனமசி அப்படிங்கிற மந்திரம் நீரோட தொடர்புடையது. இதுல சிவய நம அப்படிங்கிற மந்திரம் மன அமைதியை கொடுக்கக்கூடியது. நம சிவய அப்படிங்கிற மந்திரம் ஆன்மீக முன்னேற்றத்தை தரக்கூடியது. மசிவ என அப்படிங்கிற மந்திரம் எதிர்மறை எண்ணங்களை அழிச்சு மன தூய்மையை தரும். எனம சிவ அப்படிங்கிற மந்திரம் கிரகங்கள் மூலியமா ஏற்படக்கூடிய துன்பங்களை நீக்கும். வய நமசி அப்படிங்கிற மந்திரம் உள்ளொளி பெருக்கும். இந்த 5 மந்திரத்துல மண்ணோட தொடர்புடைய மந்திரம் குழந்தை பாக்கியத்தை தரும். நீரோட தொடர்புடைய மந்திரம் எதிரிகளை அழிக்கும். அக்னியோட தொடர்புடைய மந்திரம் கடன் தொல்லைகளை நீக்கும். காற்றோட தொடர்புடைய மந்திரம் வெற்றியை தரும். ஆகாயத்தோட தொடர்புடைய மந்திரம் கர்மவினையை நீக்கும். இப்ப வாசி யோகம் பண்றாங்கல்ல, அதாவது மூச்சு பயிற்சி செய்யறாங்களே, உங்களுக்கு வலது காதுல ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்றதும், அதே மாதிரி ஓம் சிவய நம அப்படிங்கிறத இடது காதுலையும் சொல்லுவாங்க. அதே மாதிரி சவோம் நம சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிக்கிற போது அரசு யோகம் கிடைக்கும். இதோட தொடர்ச்சியை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.